என் பக்தர்களே, கர்த்தருடைய வார்த்தைகள் போற்றப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இன்று நவம்பர் 27ஆம் நாள், 2025ஆம் ஆண்டின் 11வது மாதம். இன்று மீண்டும் ஜார்க்கண்ட் மாநிலத்தின் பலாமு மாவட்டத்தில் உள்ள முர்சாமு கிராமத்தில் உள்ள எனது மூதாதையர் பண்ணையில், கடந்த மாதம் கோடை வறட்சிக்குப் பிறகு, மழைக்காலத்தின் பசுமையான வயல்கள், இலைகள் மற்றும் காடுகளின் மீது எனக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அவரது ஒரு கூற்றை குறிப்பிட்டு, நான் பைபிளில் பேசினேன், சங்கீதம் அத்தியாயம் 112, வசனம் எண் 5 இல். நான் சொன்னேன், இரக்கமுள்ளவனும் கடன் கொடுப்பவனும், தன் வேலையை உண்மையாகச் செழிப்பானவன். உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். எனது யூடியூப் சேனலில் உள்ள ஸ்டி பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.